maha shivatri யோகிகளுக்கு, ஞானிகளுக்கு, தவசீலர்களுக்கு எவ்வளவு முக்கியமான விஷயமோ, நம்மை போன்ற சாதாரணமாக இல்லறத்தில் ஈடுபடுவோருக்கும் அவ்வளவு முக்கியம். ஏன்னு சொன்னா, யோகிகளை பொறுத்தளவு சிவன் அசைவற்று ஒரு மலையாக காட்சியளித்த தினம்தான் சிவராத்திரி. சிறு தெய்வங்களுடைய வழிபாடுகளை, அங்காள பரமேஸ்வரி தாய், சுடலை மாடன், இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை இந்த சிவராத்திரியின் தொடர்ச்சியா நம்ம வந்து இன்னுமே கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து இந்த மயான கொள்ளைங்கிறத வந்து பார்க்கும்போதே வந்து இந்த குழந்தைங்களுக்கு என்ன விதமான பயம் இருந்தாலும், ரொம்ப கேது ஆதிக்கம் இருக்கவங்களா விரக்தியா இருப்பாங்க. இவங்கெல்லாம் இதை போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைச்சு இவங்க வாழ்க்கையில ஒரு புது பொலிவும் நம்பிக்கையும் கிடைக்கும். கிரகங்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாசி மாதம் வரக்கூடிய இந்த சூரியன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமா ஒரு ஜாதகத்துல அந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படியாவது அவங்களுக்கு அரசாங்கத்தோட ஒரு தொடர்பு ஏற்பட்டுரும். பிளஸ் அந்த அன்னைக்கு நமக்கு வந்து ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய நாள். நீங்க நார்மலா இருக்கிறத விட மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி அப்போ உங்களுடைய முதுகு தண்டுவடம் வந்து இயல்பாகவே மேலெழும்பக்கூடிய தன்மை, உங்களுக்குள்ள வந்து நீங்கள் யார் என்று உணர செய்யக்கூடிய தன்மைங்கிறது அங்க அதிகமா இருக்குங்கிறாங்க. திங்கக்கிழமை இன்னைக்கு இந்த விரதம், செவ்வாய்க்கிழமை முருகருக்கு விரதம், புதன்கிழமை இவங்களா வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, வீட்டுல அப்பா அம்மா இருந்தாங்கன்னா ஒரு பெண் அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் விரதம் இருக்கணும். கணவன் இருந்தா கணவன் கிட்ட கேட்டுட்டு இன்னைக்கு நான் விரதம் இருக்கேன்னு சொல்லி உத்தரவு வாங்கிட்டு தான் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணா ரொம்ப நல்லது, அதுக்குண்டான பலன் முழுமையா கிடைக்கும்னு சொல்லி சாஸ்திரம்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். என்னதான் மாதம் மாதம் வரக்கூடிய மாத சிவராத்திரி இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு நிஜமாவே ஒரு பெரிய பவர் இருக்கு. ஏற்கனவே பல பேர் வந்து இதற்கான விரத முறைகள்லாம் வந்து தொடங்கியிருப்பீங்க. இந்த மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன, இதனுடைய வரலாறு என்ன, எப்படி இந்த maha shivatri தொடங்குச்சு அப்படிங்கிறத தான் இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் திருப்பூர்ல இருந்து ஜோதிடர் meenakshi paramaguru அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க அவங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம்.
வணக்கம்.
maha shivatri பத்தின சிறப்புகளை பத்தி சொல்லுங்க, இதனுடைய வரலாறு இது எப்படி தொடங்குச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே மாதிரி மகா சிவராத்திரிக்கும் கிரகங்களுக்கும் உண்டான தொடர்பு பத்தியும் சொல்லுங்க.
இப்போ maha shivatri இது வந்து ரொம்ப யோகிகளுக்கு, ஞானிகளுக்கு, தவசீலர்களுக்கு எவ்வளவு முக்கியமான விஷயமோ, நம்மை போன்ற சாதாரணமாக இல்லறத்தில் ஈடுபடுவோருக்கும் அவ்வளவு முக்கியம். ஏன்னு சொன்னா, யோகிகளை பொறுத்தளவு சிவன் அசைவற்று ஒரு மலையாக காட்சியளித்த தினம்தான் சிவராத்திரி. ஏன்னா அவர் வந்து ஒரு யோகியா தான் அவங்க பாக்குறாங்க அவரை. நம்ம வந்து இல்லறத்தில் இருப்பவர்கள் அவரை ஒரு கடவுளாக, அவர் வந்து பார்வதியினுடைய கணவன், நமக்கு கேட்கிற வரங்களை அளிக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லி வணங்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த மகா சிவராத்திரிக்கு நிறைய வரலாறுகள் இருக்கு, நிறைய ஸ்டோரிஸ். எப்படின்னு கேட்டா, பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து அவரை வந்து உங்களோட தலை அந்த அடி, அதாவது நான் உங்களை தரிசிக்க வரோன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு. அப்ப சிவன் சொல்றாரு, என்னை வந்து நான் அடிக்கும் தலைக்கு நின்னுறேன், இந்த உலகத்துல பிரபஞ்சம் பூரா நான் வியாபிச்சு நிக்கிறேன், என்னுடைய அடியையும் தலையையும் ஒரு சேர காணக்கூடியவர்கள் யாரோ அவரே உயர்ந்தவர், பெரிய ஆளுன்னு சொல்றாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. நம்மாள் விஷ்ணு என்ன பண்றாருன்னா வராகமா மாறி பூமியை குடஞ்சு கீழே போறாரு. இவர் நம்ம பிரம்மன் என்ன பண்றாருன்னா ஐடியா பண்ணி, அவங்க தான் படிச்ச ஆளாச்சே, எலைட்டு. ஸோ அவர் என்ன பண்றாரு, அன்னமா மாறி மேலே போறாரு, அன்னப்பறவையா மாதிரி மேலே போயிட்டு இருக்காரு. போகும்போது என்ன பண்றாருன்னா ரொம்ப தூரம் போறாரு, களைச்சு போயிடுறாரு, ஆளை காணோம். என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்காரு. அப்ப தாளம்பூ ஒண்ணு வந்துட்டு இருக்கு. என்னப்பா தாளம்பூ எங்கேயோ வந்து வருதுன்னு சொல்லி அதை பிடிச்சி கேட்கறாரு. எங்க இருந்து போறாருன்னா சிவனோட தலையில இருந்து வரேன்ப்பா. இன்னைக்குமே உத்தரகோசமங்கையில தாளம்பூ வச்சு வழிபடுறாங்க, மற்ற எந்த கோயிலையும் கிடையாது. ஏன்னா உத்தரகோசமங்கை தான் முதல்ல இருக்கக்கூடிய சிவனாலயம், ரொம்ப பூர்வீகமான கோயில். அந்த தாளம்பூவை கேட்கும்போது தாளம்பூ சொல்லுது, நான் சிவனோட தலையில இருந்து வரேன், அப்ப எனக்கு ஒரே ஒரு சின்ன உதவி பண்ணு, இந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டி போட்டோம், சிவன் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நீ இறங்கி வரும்போது நான் அவரை பார்த்தேன், நான் அவர்கிட்ட மட்டும் சொல்றேன். ஐயோ நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா, நானும் ஒரு கடவுள் தானே, நான் சொல்றது கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி வாங்க நான் கூட்டின்னு போறேன், நானே சொல்றேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி மேலே கிளம்புறாங்க. அப்ப நம்மால் இங்க கீழே வராக பெருமாளா மாறி கீழே போயாச்சு. போய் பாதத்தை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணுவோம், பெரியவங்க பாதத்தை தொட்டு வருவாங்க. அப்ப பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள குனிஞ்சு இப்படி தூக்கி விடுவாங்க இல்லையா? இதான் நம்மளோட ஐடியா, விஷ்ணுவோட ஐடியா. காலை தொட்டவொடனே சிவன் என்ன பண்றாரு, ஆஹா நம்ம காலை தொட்டாரேன்னு சொல்லி குனிஞ்சு அப்படியே தூக்கும்போது தலையும் காலையும் பார்த்துறாரு. அப்ப இப்ப விஷ்ணு வந்து இங்க கெத்தாயிட்டாரு. அதே நேரத்துல அங்க பிரம்மா வெயிட் பண்ணியாச்சு. என்னடான்னு கேட்கும்போது பிரம்மா சொல்றாரு, நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், உனக்கு யார் சாட்சி, இவன் தான் சாட்சின்னு தாளம்பூ சொல்றான். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சொல்லிட்டீங்க, உனக்கும் கோயில் கிடையாது, உன்னையும் இனிமே யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. இன்னைக்குமே வந்து பிரம்மாக்குன்னு தனி கோயில் கிடையாது. ஆனா சுசீந்திரத்துல வந்து பார்த்தோம்னா 3 ஆலயங்கள், அதாவது தனித்தனியா இருப்பாங்க. இது ஒரு ஸ்டோரி ஆச்சு. அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது சிவன் வந்து ஆழகால விஷத்தை உண்ட நாள் இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. தேய்பிறை சதுர்த்தசி தான் இது. முக்கியமா மாசம் மாசம் வரும் மாத சிவராத்திரி. மாசி மாதம் வரக்கூடியது வந்து மிக பெரிய சிவராத்திரியா, மகா சிவராத்திரியா கொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் வந்து இந்த காலபுருஷ தத்துவத்துல அது சனியோட வீடா அதாவது சனியோட மூலத்திரிகோண வீட்டுல கும்ப வீட்டுல வந்து வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனாலதான் இந்த கும்பமேளாவே வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த கும்ப வீட்டுல வந்து சூரியன் என்டர் ஆகும்போது தான் இந்த கும்பமேளா செலிப்ரேட் பண்ணப்படுது. அப்படி வரக்கூடிய ஒரு தினம் தான் ஆழகால விஷத்தை சிவன் உண்டம்போது இந்த இடத்துல வந்து கண்டமே வந்து, அதாவது கழுத்தே வந்து நீளமா மாறிடுச்சு. அதனாலதான் நீலகண்டன் அப்படின்னு சொல்றோம் சிவனை. அந்த மாதிரி ஒரு நாளைத்தான் இந்த சிவராத்திரின்னு சொல்றோம். ஏன்னா நம்ம அந்த காலத்துல என்ன பண்ணுவோம், பாம்பு விஷம் உள்ள போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, தூங்க விட மாட்டாங்க. கவனிச்சிருக்கீங்களா? இவன் அந்த ஒரு ராத்திரி தூங்க விடாதீங்கப்பா பாத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு அதே கதி தான் கிட்டத்தட்ட அந்த விஷத்தை உண்டதனால். அப்ப சிவன் என்ன பண்றாரு, முழிச்சிருக்காரு. பார்வதி தேவி வந்து அப்படியே புடிச்சிடுறா, புடிச்சு நிப்பாட்டுறா. நிப்பாட்டி அந்த உலகத்தை, ஏன்னா அந்த வயிற்றுல வந்து உலக உயிர்கள் இருக்கிறதா ஐதீகம், கீழே இறங்குனா விஷம் நம்ம எல்லாரையும் இதாக்கிரும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சிவனை வந்து ஆற்றுப்படுத்தி அவரை வந்து அந்த விஷத்திலிருந்து எடுக்கிறதுக்காக உண்டான தினம் தான் இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க.
அந்த மாதிரியான ஒரு நாளை வந்து நம்ம வந்து எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் வந்து ஒரு பேசிக்கான ஒரு வரலாறாக சொல்லப்படுகிறது. அது போக வந்து நம்ம சிறு தெய்வங்களுடைய வழிபாடுகளை, அங்காள பரமேஸ்வரி தாய், சுடலை மாடன், இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை இந்த சிவராத்திரியின் தொடர்ச்சியா நம்ம வந்து இன்னமுமே கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். கிரகங்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மாதம் வரக்கூடிய இந்த சூரியன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமா ஒரு ஜாதகத்துல அந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படியாவது அவங்களுக்கு அரசாங்கத்தோட ஒரு தொடர்பு ஏற்பட்டுரும். ஏன்னு சொல்லுங்க, மாசி மாதம் அதாவது சனியினுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சூரியன் சிம்ம வீட்டை நேரடியா பார்வை செய்வார். அப்ப அப்படி பார்க்கும்போது அவர்களுக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கு உண்டான ரிலேஷன், அதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபோ இல்ல கவர்மெண்ட்ல இருக்கிற பெரியார்களோட தொடர்போ இல்ல அவங்க ஃபேமிலியில யாராவது ஒரு அரசியல்ல இருக்கக்கூடிய தொடர்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு கொடுத்துருது. அதனால இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை வந்து ஜாதக ரீதியாகவும் நம்ம எடுத்துட்டு போகலாம். பிளஸ் அந்த அன்னைக்கு நமக்கு வந்து ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய நாள். நீங்க நார்மலா இருக்கிறத விட அந்த அன்னைக்கு மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி அப்போ உங்களுடைய முதுகு தண்டுவடம் வந்து இயல்பாகவே மேலெழும்பக்கூடிய தன்மை, உங்களுக்குள்ள வந்து நீங்கள் யார் என்று உணர செய்யக்கூடிய தன்மைங்கிறது அங்க அதிகமா இருக்குங்கிறாங்க.
அதே மாதிரி maha shivatri அன்னைக்கு பெரும்பாலான கோவில்கள்ல, சிவன் கோவில்கள்லாம் அந்த கொடை விழா அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. ஸோ அதை பத்தியும் சொல்லுங்க.
அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தளவு வந்து கோயில்ல நடக்கக்கூடிய அந்த விஷயத்த வந்து கொடை விழா அப்படின்னு சொல்றோம். இந்த கொடை விழாங்கிற அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே இப்ப எங்கெங்கேயோ இருப்போம். அந்த காலத்துல வந்து ஊரை விட்டு வெளியவே போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒருத்தன் வந்து ஊரை விட்டு வெளில போனா அதை வந்து அவமானமா நினைச்சாங்க. ஆனா இப்ப வந்து நம்ம ஒர்க்குக்காக மைக்ரேட் ஆகி ஒரு ஒரு இடத்துல இருக்கோம், படிப்புக்காக மைக்ரேட் ஆகுறோம். எங்க இருந்தாலும் இந்த திருவிழா நேரங்கள்ல எல்லாரும் ஒன்னா கூடணுங்கிறதுக்காக வைக்கப்பட்ட ஐதீகம் தான் இந்த கொடை விழா. கொடை அப்படிங்கிறது என்ன? வருஷம் பூரா நீங்க எங்க இருந்தாலும் உங்களை வந்து உங்க குலதெய்வம் காப்பாத்தி கொடுக்குது. நீங்க எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த ஏரியாவுக்குள்ள தெய்வம் உங்களை காப்பாத்தி கொடுக்குது. அப்ப நீங்க வருஷம் ஒரு தடவை அந்த தெய்வத்துக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு விழா எடுங்க. எடுக்கும்போது உங்களோட நிதி நிலைமை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தெய்வத்திற்கு ஒரு கொடை கொடுங்க. கொடைனா என்ன? வரி. இப்போ இந்த வீடாப்பா, இந்த ஆளுகளாப்பா, எப்பா இந்த இவ்வளவு வரி கட்டிருங்கப்பா, எப்பா இந்த மேட்டு தெரு பெரிய வீடு இவங்க வந்து இவ்வளவு கட்டுங்கப்பா, எப்பா நீ இவ்வளவு கட்டுப்பா அப்படின்னு சொல்லி வரி வாங்குறாங்க இல்லைங்களா? அதான் அந்த கொடை விழா. நம்ம சக்திக்கு எவ்வளவு முடியுதோ, தெய்வம் நம்மளை எப்படி வழிபாடு தகுந்த மாதிரி வச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாரும் சேர்ந்து தெய்வத்துக்கு வந்து அந்த அன்னைக்கு ஒரு வழிபாடு எடுத்து எல்லா அங்காளி வங்காளி அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்னா கூடி பிள்ளைகள்லாம் வெளியில கட்டி கொடுத்துருப்போம். எல்லாரும் ஒன்னா வந்து நல்ல ஒரு படையல் போட்டு தெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு சந்தோஷமா ஆடிப்பாடி சந்தோஷமா அந்த உணவை உண்புறது தான் அந்த கொடை விழா. சிறப்பான விழா. எந்த ஊர்ல இருந்தாலும் எல்லாரும் மிஸ் பண்ணாம வந்து ஒன்னா சேரணுன்றதுக்காகவே கொண்டு வந்த விஷயம்தான் இந்த கொடை விழா.
maha shivatri அன்னைக்கு சிவனை வழிபாடு பண்றது அப்படின்னா அதனுடைய முறைகள்லாம் என்ன?
maha shivatri அப்போ வந்து பாத்தீங்கன்னா 4 கால பூஜைகள்னு சொல்லுவோம். சாயங்காலம் 6:30க்கு தொடங்கும், காலையில வந்து 6 மணிக்கு முடியும். அந்த ஒவ்வொரு ஜாமம், ஒரு ஒரு ஜாமம்னு சொல்லுவோம். அந்த ஜாம பூஜை அதுக்கு தகுந்த மாதிரி முதல் ஜாமத்துல ரிக்வேத பாராயணத்தோட அபிஷேக அலங்காரங்கள் நடக்கும். இரண்டாவது ஜாமத்துல வந்து பாத்தீங்கன்னா யஜூர்வேத பாராயணத்தோட நடக்கும். மூன்றாவது சாம வேதம், நான்காவது வந்து அதர்வண வேதம். இந்த மாதிரி 4 வேதங்களையும் முறைப்படுத்தி பாராயணம் பண்ணி அபிஷேக அலங்காரங்கள் பண்ணி பண்ணுவோம். இதை வந்து நம்ம எல்லாருமே, மக்கள் எல்லாருமே வந்து உட்கார்ந்து சிவனை வந்து கண்ணார அந்த 4 கால பூஜையும் வந்து வணங்கி இது பண்ணுவோம். இதுல வந்து ஒவ்வொருத்தருக்கும் உண்டான ஒரு வழிமுறைகள் இருக்கு. இப்போ உடல் தகுதி நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, சிறப்பா நான் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கேன், எனக்கு யங் அண்ட் எனர்ஜெட்டிக்கா இருக்கேன் அப்படின்னா நீங்க 4 கால பூஜையுமே நல்ல விரதத்தோட முழுமையான ஒரு எந்த ஒரு உணவு, அதாவது உணவுனா என்னங்க, இப்ப நீங்க வந்து உணவுல வந்து மசாலா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இது வந்து விரத நேரங்கள்ல நமக்கு வந்து உடம்புக்கு வந்து தொந்தரவா இருக்கும். அதனால ஒரு முழு பட்டினியா முடிந்த அளவு தண்ணீர், வாழைப்பழம், இளநீர் இந்த மாதிரி சாத்வீகமான பழ வகைகளை உணவுகளா எடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் விரதம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மிளகை வந்து தண்ணியில போட்டு அதை மட்டும் குடிப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ரொம்ப நம்மை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய விரதம். ஏன்னு கேட்டா நம் உடல் வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த அழுக்குகள் வந்து உடம்புல தங்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு முழு விரதமா இருக்கும். அதாவது லங்கனம் பரம ஔஷதம்னு சொல்லுவாங்க. லங்கனம்னா என்னங்க, எதுவுமே சாப்பிடாம இருக்கக்கூடியது பரம ஔஷதம். அத மாதிரியான மருந்து உடம்புக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையை நீங்கள் பெற வேண்டுமானால் இந்த மாதிரி வரக்கூடிய நாட்களை பயன்படுத்தி விரதம் இருங்க. சில பேர் வந்து மந்திர ஜபம் பண்ணுவாங்க. இப்ப isha மாதிரியான இடங்கள் போயிட்டீங்கன்னா அதை வந்து ஒரு கொண்டாட்டமா கொண்டாடுவாங்க. ஏன்னு சொன்னா சத்குரு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து இதை ஒரு யோகத்திற்கான ஒரு வழிபாடா பாக்குறாரு. ஒரு யோகிகள் வந்து முக்தி அடையக்கூடிய ஒரு வழிபாடுங்கிறது இன்னைக்குதான் அப்படிங்கிறாரு. அதனால அந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்மை போன்றவர்கள் கோயில்கள்ல போயிட்டு ஒரு இல்லறமா இருக்கவங்க கணவன் மனைவியா போய் முடிந்த அளவு ஒரு கால பூஜையாவது பார்க்கணும். சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, ஒரு கால பூஜையாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனை அளவுக்கு ரிலீஃப் உங்களோட உடம்பு. இப்ப சில பேர் மாசமா இருப்பாங்க, அவங்களாம் இந்த மாதிரி கடுமையான விரதங்கள். ஏன்னா சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, மனைவியா இருந்தா கணவன் கிட்ட கேட்டுட்டு தான் விரதமே இருக்கணும்னு சொல்லி. இன்னைக்கு எத்தனை பெண்களுக்கு அது தெரியும்னு எனக்கு தெரியாது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கோபி சுதாகர் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, திங்கக்கிழமை இன்னைக்கு இந்த விரதம், செவ்வாய்க்கிழமை முருகருக்கு விரதம், புதன்கிழமை இவங்களா வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, வீட்டுல அப்பா அம்மா இருந்தாங்கன்னா ஒரு பெண் அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் விரதம் இருக்கணும். கணவன் இருந்தா கணவன் கிட்ட கேட்டுட்டு இன்னைக்கு நான் விரதம் இருக்கேன்னு சொல்லி உத்தரவு வாங்கிட்டு தான் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணா ரொம்ப நல்லது, அதுக்குண்டான பலன் முழுமையா கிடைக்கும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது.
maha shivatri அப்போ வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு அங்காள பரமேஸ்வரியை வழிபடக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதனுடைய தாத்பரியம் என்ன?
எப்படி நம்ம மகா சிவராத்திரிக்கு சிவனுக்கு வந்து சிறப்பான ஒரு வழிபாடுகள் பண்ணுவோம். பள்ளையம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளையம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான பயறு வகைகளையும் ஒண்ணா போட்டு உப்பு போடாம கொடுப்பாங்க. இது வந்து நீங்க விரதம் முடிச்சுட்டு எடுத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு உணவா இருக்கும். புரோட்டீன் நல்லா அதுல இருக்கும். அதே போல அங்காள பரமேஸ்வரிக்கு உக்கிரமா இருக்கும் அந்த வழிபாடுகள். அது கேட்டாலே மெய் சிலிர்த்துரும். சில பேருக்கு இப்ப அங்காள பரமேஸ்வரின்னு பேர் கேட்டவுடனே அப்படியே ரொம்ப வைப் ஆயிடுவாங்க. அந்த அங்காள பரமேஸ்வரியை பொறுத்தளவு வந்து எப்படி அந்த இது உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து பிரம்மாவுடைய 5 தலைகளை பார்த்து அவர் சிவன் நினைச்சு பார்வதி வந்து கும்பிட்டுருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, லைட்டா சிரிச்சுட்டாரு. நான் சிவன் இல்லம்மா, நான் வந்து பிரம்மான்னு சொல்லி காமெடி பண்ணி ஒரு சிரிச்சதுனால இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு.
நான் ஒண்ணு உங்களை நினைச்சிட்டேங்க, உங்களோட ரூபம்னு நினைச்சிட்டேன், இவர் இந்த மாதிரி என்ன இது பண்ணிட்டாரு, கொஞ்சம் ஒரு மாதிரி நகைப்புக்கு பண்ணிட்டாருன்னு சொன்ன உடனே சிவன் அந்த ஐந்தாவது தலையை எடுத்துட்டார். எடுத்த உடனே அந்த ஐந்தாவது தலை, இப்போ ஒரு அந்த காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அது ஒரு அவங்களோட அந்த தலையை எடுக்கும்போது பிரம்மஹத்திங்கிறாங்க. பிரம்மஹத்தினா ஜாதகத்துல குருவும் சனியும் சேர்ந்து இருக்கும்போது இந்த பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்றோம். அந்த பிரம்மஹத்தி தோஷம் நம்மள என்ன பண்ணும்னா, ஒரு ஸ்டேஜ்ல நம்ம எதையுமே சிந்திக்க விடாம ரொம்ப ஒரு மாதிரி மென்டலி டிஸ்டர்ப்டா ஆயிடுவோம் நம்ம. அந்த தோஷங்கள் இருக்கிற தன்மையை வந்து இது கொடுத்துரும். அப்ப சிவனோட கையில வந்து அந்த மண்டையோடு வந்து கபாலமா ஒட்டிக்குது. ஒட்டும் போது சிவனுக்கு என்ன கொடுத்தாலும் நீ பிச்சை ஏந்தி சாப்பிட்டாதான் உனக்கு இந்த தோஷம் போகும்னு சொல்லிடுறாரு பிரம்மா. அப்ப நம்மால வந்து அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. பார்வதியை வந்து என்ன பண்றாங்க, சரஸ்வதி வந்து நீ இந்த மாதிரி என் கணவர் வந்து இந்த மாதிரி ஆனதுக்கு நீ தான் காரணம், அதனால நீ வந்து பூலோகத்துல ஒரு புற்று மாதிரி மண்ணை உனக்கு வந்து வீடே கிடையாது, நீ வந்து புற்று மாதிரி இருக்க இடத்துலதான் போகணும்னு சொன்னோடனே இந்த அம்மாவும் போய் புற்றுல போய் தவம் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல சிவன் வரும்போது தண்டகாரண்யம்ங்கிற இடத்துல வந்து சிவனுக்கு வந்து படையல் போட்டு, ஏன்னா சிவனுக்கும் இந்த தோஷம் போனோம், நம்மளும் இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டிய நேரம் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு தண்டகாரண்யம்ங்கிற இடத்துல வந்து சிவனுக்கு படையல் போடுறாங்க. அப்ப இந்த கபாலம் வந்து அதை சாப்பிட்றதுக்காக சாப்பிட்டுட்டு இருக்கு. சிவனுக்கு வந்து அதனால பட்னியாவே இருக்காரு, இதே சாப்பிட்டுட்டு இருக்கு எல்லாமே. அப்படிங்கும்போது மூன்றாவதாக ஒரு கவளம் கொடுக்கும்போது வேணும்னே சிந்திடுறாங்க. இது வந்து யார் ஐடியானா மகாலட்சுமியும் விஷ்ணு பெருமானும் ஐடியா கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் லைட்டா அப்படி சிந்தின உடனே கபாலம் என்ன பண்ணுதுன்னா கையில இருந்து இப்படி தரையில இறங்கி அதை அந்த உணவை வந்து பருக ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது தேவி வந்து உக்ர ரூபம் எடுத்து அப்படியே அந்த தலையை மிதிச்சு நசுக்கி இந்த உலக உயிர்களை சிவனையும் காப்பாத்துனதா ஒரு ஐதீகம். அதுதான் அந்த அங்காள பரமேஸ்வரி தாயாக வந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, சிவனுடைய பசிப்பினியை வந்து தீர்க்க வந்திருக்கிறாங்க. அது மாதிரியே நம்முடைய பசிப்பினியையும் தீர்ப்பார். நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த பேய் என்கிட்ட இருக்கு பேசுதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பயப்படுவாங்க, குழந்தைங்களாம் பயப்படுவாங்க. அப்ப அந்த குழந்தைங்களுக்குலாம் அங்க வந்து சிறகடிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு தெய்வமா அங்காள பரமேஸ்வரி இருக்காங்க. ஸோ முக்கியமா நம்ம கிட்ட இருக்கிற பயத்தை போக்கி நம்மை ஒரு நல்வழிப்படுத்தி நம்ம சிறப்பா கொண்டு போறதுக்கு தான் அந்த மயான கொள்ளை வைபவம். அந்த அன்னைக்கு வந்து நீங்க வந்து அந்த மயான கொள்ளைங்கிறத வந்து பார்க்கும்போதே வந்து இந்த குழந்தைங்களுக்கு என்ன விதமான பயம் இருந்தாலும், ரொம்ப கேது ஆதிக்கம் இருக்கவங்களாம் விரக்தியா இருப்பாங்க. இவங்கெல்லாம் இதை போய் பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு தைரியம் கிடைச்சு இவங்க வாழ்க்கையில ஒரு புது பொலிவும் நம்பிக்கையும் கிடைக்கும் இந்த தெய்வத்தினுடைய வழிபாடு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுடலை மாடன் அப்படின்ற தெய்வம் வந்து காவல் தெய்வமா இருப்பார். அவரும் பாத்தீங்கன்னா அவருடைய வழிபாடும் ரொம்ப உக்கிரமா ரொம்ப சிறப்பா கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரியான சிறு தெய்வ வழிபாடுகளை அன்னைக்கு நம்ம சிறப்பா பண்ணுவோம். எல்லாருமே இந்த மாசி சிவராத்திரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோட போவாங்க. அந்த அன்னைக்கு நீங்க பண்ற எந்த ஒரு வழிபாடுமே உங்களை வந்து சிறப்பா ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போகுங்கிறதுல எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. ஒரு கும்பப்படையல் அப்படின்னு சொல்லி ஒரு படையல் வைப்பாங்க. இந்த படையல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ராஜா இருக்கார், ஒரு ராணி இருக்காங்க, அவங்கள சுத்தி நிறைய பேர் ஒரு சேவகர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு பெனிஃபிட் கிடைக்கணும்னு இவங்க நினைப்பாங்க.
ஸோ அப்போ அத மாதிரி இந்த தெய்வங்களை சுற்றியுள்ள அந்த பூதகணங்கள், சிறு தெய்வங்கள், சுடலை மாடன் இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு ஒரு உணவுக்காக வேண்டி அந்த படையலை வந்து இவங்க தான் பகிர்ந்து எடுத்துக்குவாங்க. அது அம்மாவுக்குன்னு கிடையாது. இவங்க எல்லாருமே வந்து பகிர்ந்து அந்த உணவை உட்கொள்வார்கள். அதனாலதான் அதை வந்து ரொம்ப பெரிய லெவல்ல அந்த படையலை வந்து படைப்பாங்க. இன்னுமே நம்ம ஊர் பக்கம் போயிட்டீங்கன்னா சில பேர்லாம் வந்து அந்த வேட்டியில மடிச்சு அப்படி தூக்கி கூரையில போடுவாங்க. அது வந்து எங்க போகுதுன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே மேல எடுத்துக்கிற சாமின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் இன்னும் அந்த உக்கிர வழிபாடுகள்லாம் நம்ம சவுத் சைட்ல இன்னுமே பார்க்கலாம். அப்போ இந்த படையல் வழிபாடுகளை பொறுத்தளவு நீங்க குடுக்கறத அந்த தெய்வம் வாங்கிக்கிட்டு உங்களே அடுத்த வருஷம் நீங்க இந்த மாதிரி நிலைமைக்கு வரும்போது சீரும் சிறப்புமா வைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகமான விஷயமா இருக்கு.
பொதுவாக எல்லாருமே விரதம் அப்படின்னு இருக்கும்போது இல்லை ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணும்போது ஏதோ ஒரு கோரிக்கையை வச்சு தான் பண்ணுவாங்க. இந்த maha shivaratri அன்னைக்கு ரொம்ப ஸ்ரத்தையா இருக்கும்போது அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது இல்லை அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த அதிசயம் அப்படின்னா என்னவாக இருக்கு?
இப்ப shivratri அன்னைக்கு சிவனை போய் கும்பிடுறீங்க, அங்காள ஈஸ்வரியை கும்பிடுறீங்க, குலதெய்வத்தை கும்பிடுறீங்க. இப்போ இந்த shivratri அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவனை வழிபடும் போது 4 கால பூஜைகள் சொன்னேன். மொத பூஜை வந்து பிரம்மா வந்து வழிபடுறதா ஒரு ஐதீகம். அப்ப அவர் வந்து வழிபடும் போது பொதுவா கல்விக்கான ஒரு குழந்தைங்க படிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள், சாத்வீகமானவர்கள் அவங்க வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான விஷயம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து விஷ்ணு வழிபடுறார். அப்போ விஷ்ணுவும் லக்ஷ்மியும் வழிபடுற நேரங்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பணம், தனப்பிராப்தி, குபேரனுடைய சம்பத்து எல்லாமே கிடைக்கும். மூணாவது பார்வதி தேவி வழிபடுறாங்க. சக்தி, உடல் ஆரோக்கியம், வைராக்கியம், தன்னம்பிக்கை இது எல்லாம் கிடைக்கும். நாலாவது நம்மளை போன்ற மக்களும் 33 கோடி தேவர்கள், பூதகணங்கள் எல்லாமே வழிபடுறது நாலாவது கால பூஜை. இந்த மொதல் 3ல போக முடியலனாலும் இதுலயாவது கண்டிப்பா போயிடணும். அப்படி வழிபடும் போது உங்களுக்கு தேவையான இக பர சௌக்கியம், உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் அள்ளித்தரக்கூடியது 4ஆம் கால பூஜை அப்படின்றாங்க. ஸோ இந்த பூஜையில உங்களால மனதார எவ்வளவு கலந்துக்க முடியுமோ அதை கலந்துக்கலாம். அடியவர்களுக்கு உதவி பண்ணலாம். உதவி பண்ணலைன்னாலும் நான் நிறைய பார்த்துருக்கேங்க, பூஜை எப்ப போயிட்டு இப்படி எட்டி பாக்குறேன்னு பின்னாடி இருக்கவங்களை பார்க்க விட மாட்டாங்க. போய் இப்படியே சாமியை போய் பிடிச்சி கட்டி நந்தியை போய், நந்தியெல்லாம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நந்திக்கு கேப்பே இருக்காது. அவர் காதுல போய் அப்ப சொல்லிட்டு இருப்பாங்க. அவரே பாவம் அங்க உட்கார்ந்துருக்காரு பூஜை. நான் என்ன சொல்றேன்னா, முடிந்த அளவு அடுத்தவர்களை சங்கடப்படுத்தாம உங்களுடைய பூஜை முறைகளை பண்ணுங்க. இறைவன் நிச்சயமாக ஆசீர்வாதம் பண்ணுவாரு. அதே போல மற்ற எந்த வழிமுறைகளாக வேணா இருக்கட்டும், போய் அந்த இருக்கிற இடத்த அசுத்தப்படுத்துவாங்க. ஒரு சாப்பாடு கொடுப்பாங்க நிறைய, அன்னைக்கு கோயில் கொடைன்னு சொல்லும்போது நிறைய உணவு கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே போட்டுருவாங்க. டம்ளர் அங்கேயே வீசுவாங்க, காப்பியை குடிப்பாங்க, ஏதாவது அங்கேயே வீசுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிந்த அளவு சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்து உங்களையும் சுத்தமாக வைக்கும் போது இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அருள் செய்வாரு. என்ன மாதிரியான வழிமுறைகளை நீங்க மேற்கொள்கிறீர்களோ அதற்குண்டான ஒரு பலன்கிறது உங்களுக்கு கை மேல கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
நன்றி மேம்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.